அனைவருக்கும் வணக்கம். முருகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மாதந்தோறும் வரும் சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்க போகிறோம். மாதந்தோறும் 2 சஷ்டி விரதங்கள் வரும். அதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என்று 2 சஷ்டிகள் வரும். நீங்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தால் கடன் தொல்லை, நோய் பிரச்சனைகள், இன்னும் பல பிரச்சனைகள் உங்கள் வாழ்விலிருந்து தீர்ந்துவிடும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன வளர்பிறை சஷ்டியை பற்றி பார்ப்போம். வளர்பிறை சஷ்டி வந்து அமாவாசை முடிஞ்சு தொடங்கும் நாள் வந்து வளர்பிறை சஷ்டி வந்து நம்ம சொல்கிறோம். வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் வளர்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் முருகனுக்கு விரதம் இருந்தீங்களா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். காலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்கு விளக்கிட்டு நீங்கள் வழிபட வேண்டும். வழிபட்டு காலை முழுவதும் நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். காலை இருந்து மாலை வரை நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். சரிங்களா? வீட்டிலேயே விரதம் இருக்கலாம், இல்லை கோவில் சென்று கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். கோயில் சென்று விரதம் இருக்கலாம். இந்த சஷ்டியை நீங்கள் தொடர்ந்து இருந்து வந்தால் கண்டிப்பாக முருகனை உங்களுக்கு குழந்தையாக வந்து தவழ்வார், உங்கள் வீட்டில் வந்து தவழ்வார். சரிங்களா? அதனால் நீங்கள் வளர்பிறை சஷ்டியில் குழந்தை பாக்கி வேண்டும் என்பவர்கள் வளர்பிறை சஷ்டியில் தொடர்ந்து நீங்கள் விரதம் மேற்கொள்ளுங்கள். தேய்பிறை சஷ்டியை பற்றி இப்போ பார்ப்போம். தேய்பிறை சஷ்டி என்பது பௌர்ணமி முடிஞ்சு தொடங்கும் நாளை தான் தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் விரதம் மேற்கொண்டால் உங்களுக்கு கடன் தீரும். தீராத கடனையும் தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான். அதே மாதிரி நோய் வந்து உங்களுக்கு தீராத நோய் இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து சஷ்டி விரதத்தை மேற்கொண்டால் தீராத நோய் வந்து உங்களுக்கு தீர்ந்து போகும். அதனால் நீங்கள் தொடர்ந்து சஷ்டி விரதத்தையும் மேற்கொள்ளுங்கள். தேய்பிறை சஷ்டியை மேற்கொள்ளுங்கள். சரிங்களா? பகைவர்கள், வழக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனை உள்ள காரியங்கள் அனைத்துக்கும் நீங்கள் தேய்பிறை சஷ்டியை வந்து மேற்கொண்டால் அது தேய்ந்து கொண்டே உங்கள் வாழ்வில் வந்து குறைந்து கொண்டே போகும். அது மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் தேய்பிறை சஷ்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மாதந்தோறும் வரும் இந்த 2 சஷ்டியும் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கும், எது தேவையோ அந்த சஷ்டியை வந்து நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக முருகன் அருள் உங்களுக்கு பெருகும். முருகனின் அருளை பெறுவதற்கு நீங்கள் வந்து அவரை பற்றி எப்போதும் புகழ்ந்து அவர் திருப்புகழை பாடிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்து பிரச்சனைகளும் முருகர் வந்து கண்டிப்பாக தீர்ப்பார், தீர்த்து வைப்பார் என்று நம்பிக்கையுடன் முருகனை வேண்டிக் கொள்ளுங்கள். எது வளர்பிறை சஷ்டியும் தேய்பிறை சஷ்டியும் நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம் உண்டாகும். முருகனை நம்பியவர்கள் எப்போதும் கைவிடப்பட மாட்டார். சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களுக்கு எந்த சஷ்டி தேவையோ அந்த சஷ்டியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். சரிங்களா? இதோட சஷ்டியிலேயே முக்கியமான சஷ்டி ஐப்பசி மாதம் வரும் மகா சஷ்டி. அது வந்து 6 நாட்கள் நடைபெறும். அந்த சஷ்டி உங்களால் அந்த சஷ்டி இருக்க முடியலனாலும் நீங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க.
மாதந்தோறும் வரும் சஷ்டியை மேற்கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வளர்பிறை சஷ்டியை வந்து தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. வளர்பிறையில் வந்து நீங்கள் சஷ்டியை ஆரம்பிச்சிங்க, இந்த பங்குனியில் வரும் சஷ்டியோட நீங்கள் மேற்கொள்ளுங்க. இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பங்குனியில் வரும் அந்த வளர்பிறை சஷ்டியில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் உங்களுக்கு. ஒரு சஷ்டி ரெண்டு சஷ்டி இருந்துட்டு நீங்கள் அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. தொடர்ந்து நீங்கள் சஷ்டி விரதம் இருந்துக்கிட்டே இருங்க. முருகனை நம்பி நீங்கள் சஷ்டி விரதம் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை முருகர் கொடுப்பார். சரிங்களா? முருகர் எப்போ உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ கண்டிப்பாக அந்த சமயம் உங்களுக்கு கொடுப்பார். சரிங்களா? எல்லாரும் சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி. முருகரை வழிபடுங்கள். ஆறுமுகனை அருளிடம் அனுதினமும்.